முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் சூரியனைப் போல காத்து கொண்டே இருக்கிறது. சூரியன் ஒரு ராசியில் சுமார் ஒரு மாத காலம் வந்து பயணிப்பார். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ராசியை மாற்றுவதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இந்த சூரியன் சிம்ம ராசியின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரியன் மகர ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சூரியன் கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார். கும்ப ராசியின் அதிபதி சனி. இந்த சனியும் சூரியனும் மகன் தந்தையாக இருந்தாலும் இவ்விரு கிரகங்களும் எதிரிகளாக கருதப்படுகின்றனர். என்னதான் எதிரிகளாக இருந்தாலும் சூரியன் கும்ப ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்பொழுது பிப்ரவரி மாதத்தில் நிகழும் சூரிய பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றத்துடன் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வெற்றியை பெற இருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் பத்தாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல பலன்களை அனுபவிக்க உள்ளீர்கள். பணிபுரிபவர்களுக்கு தற்பொழுது பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்கள் நல்ல லாபத்தை வந்து பெற இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது நல்ல வேலை கைகூடி வர இருக்கிறது. தொழிலதிபர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பை நீங்கள் இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் வைத்திருந்த வேலைகள் அனைத்தும் தற்பொழுது வெற்றியாக முடிய இருக்கிறது. நீண்ட கால பிரச்சனைகளிலிருந்து தற்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் விடுபட இருக்கிறீர்கள். தேவையில்லாமல் உங்களை சுற்றி பலவிதமான பிரச்சனைகள் ஏதாவது தோன்றிக் கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். முக்கியமாக நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நீங்கள் நினைத்த வேலை உங்கள் கைகூடி வர இருக்கிறது. அந்த வேலை மூலமாக நீங்கள் பண ரீதியாக பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. மொத்தத்தை மொத்தத்தில் பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் பிரகாசித்து பணமழையும் வெற்றியும் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள் கடந்த ஆறு மாத காலமாகவே பலவிதமான கஷ்டங்களை, நிதி ரீதியாக பலவிதமான இன்னல்களை சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த நன்மை மூலமாக நிதி பற்றாக்குறை மூலம் எல்லாமே உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த நிதி பற்றாக்குறை அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர்ந்துவிடும். இதனால் உங்கள் குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் பதினொன்னாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் மேச ராசிக்காரர்களின் வருமானத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்க இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் நிறைய லாபத்தை பெறும் வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. கடின உழைப்புக்கான பலன் அனைத்தும் இப்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசைகள் அனைத்தும் தற்பொழுது சூரிய பகவானின் ஆசையால் நிறைவேறப் போகிறது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றியாக முடிய போகிறது. நீங்கள் நீண்ட நாட்களாகவே ஒரு வேலையை வந்து செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டே இருப்பீர்கள். ஆனால் அந்த வேலை வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது கொஞ்சம் கூட. இப்பொழுது அந்த வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றியாகவே முடிய இருக்கிறது. நிதி ரீதியாக பலவிதமான சிக்கல்களை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பத்திலே பலவிதமான பிரச்சனைகள், பண அதாவது பண ரீதியாக பலவிதமான பிரச்சனைகளை மேச ராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த முடிவு காரணமாக உங்கள் வாழ்க்கையானது இனிமேல் பிரகாசிக்க போகிறது. முக்கியமாக மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக எல்லா பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக தீர்ந்துவிடும். அதற்கப்புறம் மேசராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் நிலைத்திருக்கும். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் நான்காவது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்கள் அனைத்தையும் பெற இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாக உங்கள் வீட்டிற்கு ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்க வேண்டும் என மனதில் ஆசையை வளர்த்து கொண்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அது இப்போ அந்த கனவானது நனவாக இருக்கிறது. பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான் காத்துக்கொண்டே இருக்கிறது. கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல உயர்வு காணப்படும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகிறது. புதிய வாகனம், சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, திடீரென புதிய வாகனம், சொத்து வாங்குவது, இடம் வாங்குவது, ஏதாவது ஒன்றை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களது குடும்பமே மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சியை வந்து அனுபவிக்க போகிறீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் தாயுடனான அதாவது ஏதாவது கஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி தாயுடனான உறவானது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. முக்கியமாக விருச்சிக ராசி அன்பர்களின் தொழிலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வெற்றி மூலமாக லாபம் உங்களுக்கு அதிக அளவில் கைகூடி வர இருக்கிறது. இந்த லாபமானது உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு செல்ல அதாவது உதவியாக இருக்க போகிறது. ஏற்கனவே விருச்சிகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பலவிதமான அடிகளை பட்டுதான் நீங்கள் வந்து உயர்ந்து கொண்டு வந்து இருக்கிறீர்கள். தற்பொழுது உங்களுக்கு நடக்க இருக்கும் அதாவது சூரிய பெயர்ச்சியால் பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் மட்டுமே அதிர்ஷ்ட மழை கொட்ட இருக்கிறது. இந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்களே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் ஒன்று காத்துக்கொண்டே இருக்கிறது. நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி பதினொன்றுக்கு பிறகு மூன்று ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. முதல் ராசி ஆக அதில் வந்து தற்பொழுது ரிஷப ராசி, இரண்டாவது மேச ராசி, மூன்றாவது விருச்சிக ராசி. அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கஷ்டத்தையும் பண ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.